மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maanyan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன் என்று ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த சூரிய பெயர்ச்சி மீன சூரியனாக பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த மீன சூரியன் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இப்ப மகர ராசியை பற்றி பார்க்கலாம். இப்ப இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் 5ல குரு, 6ல செவ்வாய். இந்த மாச பிற்பாதியில 3ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள்லாம் நடக்கும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருப்பதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். ராசிக்கு 2ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நெருங்கியவர்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று சூரியன் பெயர்ச்சி மூலமா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் குறையும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். புதிய யுக்திகளை எல்லாம் பயன்படுத்தி தொழிலை எளிதில் அபிவிருத்தி செய்ய முடியும். இன்று உங்களுடைய நேர்மையும் வெளிப்படை தன்மையும் மிகவும் முக்கியம். சுற்றியுள்ளவர்களிடம் நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது அவசியம். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொட்டது துலங்கும். தொழில வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் முதலியவைகள்லாம் உண்டாகும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. கடந்த மாதத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து இனிமையான காலமாக அமையும். புதன் பகவானோட அருளால பணவரவும் அதிகரித்து தொழில லாபமும் அதிகரித்து நல்ல யோகத்தை அடைய போகிறீர்கள். மாணவ மாணவிகள் பொழுதுபோக்கை குறைத்து கொண்டு படிப்பில் கவனத்தை செலுத்தவும். ஊனமுற்றோர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வாருங்கள். நீங்கள் இந்த சமயத்துல பல தொந்தரவுகளுக்கு உள்ளாகி காரியத்துல கடைந்தேறாமல் கஷ்ட திசையில மெலிந்து கவலை கொண்டு வாடுவதோட குடும்பத்திலையும் ஒற்றுமையின்றி பாம்பும் கீரியும் போல பலவித கோராளுகளும் தொழில் நிந்தையும் நம்பின பேர்களோட நயவஞ்சக சதி திட்டங்களும் நம்மை பாதிக்கும் நோயின் கவலையும் இந்த கோச்சார திசையினால நேரும் பல கண்டங்களும் கை கட்டிய பொருள் வாய்க்கட்டாத காரணத்தினால மன சலிப்பும் அலைச்சலும் திருச்சலும் மேலிட்டு உங்களுக்கு ஏமாற்றமான திசையை எண்ணி உங்கள் மனம் ஆண்டவனை குறித்து இரவும் பகலுமா ஏக்கம் விடுறது. இதிலும் உங்களோட மன வேதனை மாறாமல் பாதித்து வருகிறது என்றால் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல பல விதத்திலும் பொருள் நஷ்டமடைந்த உங்களுக்கு ஆபத்துகளும் சங்கடங்களும் ராஜ விரோதங்களும் ஏற்பட்டு கலங்குகின்றீர்கள். இதெல்லாம் உங்களோட விதி பயன்னு நினைச்சு விபரீதப்படுகிறீர்கள். விதியை மதியால் வெல்ல மார்க்கம் உண்டு. இது விதிய பயன் அல்ல. சுமார் 3 வருட காலமாக உங்களோட ஜென்ம ராசியில அங்காரகன் சம்பந்தப்பட்டு இதுவரைக்கும் உங்களை ஆட்டி படைச்சு துஷ்ட சக்திகள் பலவற்றையும் உண்டாக்கி வருகிறார்கள். அந்த அங்காரகன் அடுத்த மாதத்திற்கு மேல் சுபகாரியங்களால பார்க்கப்பட போவதால் உங்களுடைய கஷ்டங்கள்லாம் மாறி நஷ்டப்பட விடாமல் நல்ல ஆதாயங்கள் தந்து காரிய சித்தியும் கவலை தெளிவும் கடன் தொல்லை தீரவும் காரியத்தில் வெற்றியே அளிக்கும். அஞ்சாதீர்கள். அதே சமயம் சிவன் பாதத்தை கெட்டியா பிடித்து கொள்ளுங்கள். அவரே உங்களை வழி நடத்தி செல்வார். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கேஸ்வரரை தினமும் வில்வ அபிஷேகம் செய்து அவரை 3 முறை வலம் வந்து நீங்கள் நினைத்த காரியத்தை முடியும் வரை அதில் வெற்றி அடைய உங்களுக்கு சிவன் உங்களுக்கு நன்மையை தருவார்.